நடிகையும் சமூக ஆர்வலருமான கஸ்தூரியை பற்றி இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்வோம். கஸ்தூரி சென்னையில் உள்ள எத்திராஜ் கல்லூரியில் பட்டம் பெற்ற நடிகை கஸ்தூரி முதல் முறையாக ஆத்தா உன் கோயிலிலே என்ற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். பிறவியிலேயே வசதியான குடும்பத்தில் பிறந்த நடிகை கஸ்தூரியின் அம்மா சுமதி வழக்கறிஞர், அப்பா சங்கர் இன்ஜினியர். பட்டப்படிப்பை முடித்த கஸ்தூரி சினிமாவில் என்ட்ரி ஆவதற்கு முன்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் மிஸ் சென்னை அழகி போட்டியில் டைட்டில் வென்றுள்ளார். அதே வருடத்தில் ஃபெமினா மிஸ் மெட்ராஸ் அழகி போட்டியிலும் வென்றார். படித்துக் கொண்டிருக்கும் போதே மாடலிங்கிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். அதன் பிறகுதான் அவர் சினிமாவிற்குள் காலடி எடுத்து வைத்தார். கஸ்தூரி சினிமாவிற்கு வருவதற்கு முக்கிய காரணம் நடிகர் தனுஷின் தந்தை கஸ்தூரி ராஜா. அவர்தான் கஸ்தூரியை ஆத்தா என் கோயிலிலே படத்தின் மூலம் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அந்த படத்தில் கஸ்தூரி தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தவே ராசாத்தி வரும் நாள், கவர்மெண்ட் மாப்பிள்ளை, செந்தமிழ் பாட்டு, அபிராமி, ராக்காயி கோயில், புதிய முகம், ஆத்மா, உடன்பிறப்பு, அமைதிப்படை, தென்றல் வரும் தெரு, இந்தியன், காதல் கவிதை என்று ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளிலும் பல படங்களில் நடித்துள்ளார். சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்த போதே மருத்துவரான ரவிக்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். திருமண தேதி மற்றும் புகைப்படங்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. எனினும் கஸ்தூரிக்கு சங்கல்ப் என்ற மகனும் ஷோபினி என்ற மகளும் இருக்கின்றனர். ஆனால் மகள் ஷோபினி லூகேமியால் பாதிக்கப்பட்டுள்ளார். இது ஒரு வகையான இரத்த புற்றுநோயாகும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கஸ்தூரி புதுயுகம் டிவியில் வினாவிடை வேட்டை என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியுள்ளார். தற்போது சமூக ஆர்வலராக வலம் வரும் கஸ்தூரி சமூகத்தில் நடக்கும் சம்பவங்கள் குறித்து கருத்து சொல்கிறேன் என்ற பெயரில் அடிக்கடி சர்ச்சையில் சிக்கிக் கொள்கிறார். அப்படி ஒரு சம்பவத்தை பற்றி பேசி இப்போது சிறையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். தெலுங்கு பேசும் பெண்கள் பற்றி தவறாக பேசிய நிலையில் இப்போது புழல் புழல் ஜெயிலில் இருக்கிறார். அங்கும் அவர் சிறை உணவு சாப்பிடுவதை தவிர்த்து வருவதாக சொல்லப்படுகிறது. கஸ்தூரி தனது சமூகத்தின் மீதான ஆர்வம் காரணமாக குடும்பத்தை விட்டுவிட்டு தனியாக வசித்து வருவதாக தகவல் தெரிவிக்கின்றது.